என்னுடைய உடன்பிறவா சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். இது நம்ம கன்னியாடெக்ஸ் கோவில்பட்டி. இன்றைக்கான கலெக்ஷனில் சூப்பரான கிராண்டான நியூ அரைவல் அப்படின்னு சொல்லலாம். Nighty collection தாங்க பார்க்க போகிறோம். Nighty collection புதுசு புதுசாக சூப்பராக கொண்டு வந்திருக்கோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட ஆஃபருக்கெல்லாம் தொடர்ந்து ஆதரவு சூப்பராக கொடுத்தீங்க. அதுக்கு முதல்ல என்னோட சகோதரிகளுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நம்மளோட Offer எல்லாமே சூப்பராக கலெக்ட் பண்ணீங்க, சூப்பராக நல்ல ஒரு சேல் பண்ணோம். அதை தொடர்ந்து அடுத்து புது கலெக்ஷன் வந்துருச்சுங்க. நைட்டியில் புது கலெக்ஷனாக வேறு லெவலில் கொண்டு வந்திருக்கோம். மாடல் மாடலாக கொண்டு வந்திருக்கோங்க. எல்லாம் கலர் வெரைட்டி தான் இருக்குன்னு சொல்லுவாங்க, மாடல் வெரைட்டியை கொண்டு வந்திருக்கோம். மிஸ் பண்ணிடாதீங்க. அதில் இன்னைக்கு ஒன்று ரெண்டு கலெக்ஷனை இன்னைக்கு காமிச்சிடுறேன். அடுத்தடுத்த வீடியோவில் தொடர்ந்து ஒவ்வொரு கலெக்ஷனாக போட்டு விட்றேன். சூப்பர் சூப்பர் கலெக்ஷனாக என்னோட சகோதரிகளுக்காக வந்திருக்கு. கலெக்ஷனுக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து நம்மளுக்கு ஆதரவு கொடுத்துக்கிட்டே இருங்க. இன்னும் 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 கம்மியான ப்ரைஸில் சூப்பர் குவாலிட்டியில் உங்களுக்கு தரமான பொருளாக கொடுக்கறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கோம். இதுக்கு முன்னக்கூட்டி எடுத்திருந்தவங்க யாருக்கும் பொருளில் ஒரு வேளை ஏதாவது குறை இருந்தால் அதுக்கு எங்களை மன்னிச்சுக்கோங்க. திருப்பி அந்த குறை இல்லாமல் நாங்கள் பார்த்துக்குறோம். எந்த குறை இருந்தாலும் எங்ககிட்ட சொல்லுங்கள். அப்போ தான் எங்களுக்கும் தெரியும். நாங்கள் எடுக்கிற இடத்துல சொல்லுவோம். அப்படி இல்லை இடத்தையே மாற்றி வேறு இடத்துல உங்களுக்காக சூப்பராக எடுத்து கொடுத்துருவோம். அதனால் நிறை இருந்தால் பக்கத்தில் இருக்கவங்ககிட்ட சொல்லுங்கள், குறை இருந்தால் எங்ககிட்ட கூப்பிட்டு தைரியமாக தாராளமாக சொல்லுங்கள். ஏன்னா உங்களோட சகோதரன் தான் நான். எதுனாலும் சொல்லுங்கள், ஏற்றுக்கிறோம். நாங்கள் எங்களோட தப்பை திருத்திக்கிறோம். இன்றைக்கான கலெக்ஷனுக்குள்ள போகலாம். பாருங்கள் பாருங்கள் பாருங்கள், சூப்பரான கலெக்ஷனுங்க. அதுவும் வேற லெவலில் இருக்கும். தெரிகிறதா என்ன கலெக்ஷன் என்று? பஃப்பு ஹேண்டு. நம்ம வடிவேல் சொல்லுவார்ல, கோவை சொல்லுவார்ல, இது என்னது பப்பு கை அப்படின்ன மாதிரி பாருங்க. சூப்பரான பஃப் ஹேண்ட்லங்க. வேற லெவலில் நெக் ஒர்க் வந்திருக்கும். நெக்கில் பாருங்க, அழகான ஒரு not design சூப்பராக கொடுத்துருப்பாங்க. தையல் எல்லாமே டபுள் ஸ்டிச்சிங்கில் பக்காவாக இருக்குங்க. ஃபுல் ஓவர்லாக்கில் சூப்பரான குவாலிட்டியில் வந்துடும். பாட்டம் பாருங்க, பாட்டம் ப்ரில்லு தான் வேற லெவலில் இருக்கும். கேமரா எப்படி இருக்குன்னு தெரியல, பாருங்க சூப்பராக இருக்கும் ப்ரில்லு குவாலிட்டி. தையலுமே வேற மாதிரி இருக்கும். இதை நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி தைக்கணுன்ற அவசியமே கிடையாதுங்க. ரெண்டு சைடும் உங்களுக்கு அழகாக நாட்டு கொடுத்துருப்பாங்க. வித்து பாக்கெட்டோடு வந்துடும். சூப்பரான மாடலு, நியூ அரைவலுங்க. வேறு லெவல் குவாலிட்டியில் வரப்போகுது. மிஸ் பண்ணிடாதீங்க. நம்ம சகோதரிகளுக்காக இதில் ஒரு நாலு கலர் இருக்குது. டக்கு டக்குன்னு வாங்கிக்கோங்க. அடுத்தடுத்து கலெக்ஷன் உங்களுக்கு கொடுத்துட்டே இருப்போம். சூப்பராக இருக்கும் பாருங்கள். பாட்டம் ப்ரில் வச்சு அதிகமாக விரும்புவீங்கல்ல, அவங்களுக்காக அந்த கலெக்ஷனு வித்து பஃப் ஹேண்டோட சூப்பராக இருக்குங்க குவாலிட்டி எல்லாமே. இதுலேயுமே உங்களுக்கு பாருங்கள் சூப்பரான பஃப் ஹேண்டில் கொடுத்துருப்பாங்க. ஹேண்ட் இந்த இருக்கு பாருங்கள், சூப்பராக இருக்கும். வேறு லெவலில் வந்துடும். மிஸ் பண்ணிடாதீங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. சூப்பரான குவாலிட்டி. இதில் அடுத்த கலர் கலெக்ஷன் பார்ப்போம்.
பாருங்கள் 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 பாருங்கள், அடுத்த கலர் கலெக்ஷன் பாருங்கள், சூப்பராகவும் பாட்டம் ப்ரில் மாடல்லையும் நாலு கலர் தாங்க அவைலபிள் இருக்குது. மிஸ் பண்ணிடாதீங்க. இது ரெண்டாவது கலர் பார்த்துட்ருக்கோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, தொடர்ந்து ஆதரவு கொடுத்துட்டே இருங்க. பாருங்கள், பிரிண்ட்டும் சரிங்க, கலரும் சரி, கிளாத்தும் சரி, வேறு லெவல் குவாலிட்டியில் இருக்கும். நம்ம கன்னியா டெக்ஸ் கேரண்டியோட கொடுத்துட்றோம். சூப்பராக இருக்குங்க. நீங்கள் வாஷ் பண்ணதும் சுருங்கிரும், கலர் போயிருன்ற பிரச்சனையே வராதுங்க. அப்படி பிரச்சனை வரவே வராதுங்க. நம்ம கேரண்டி கொடுக்குறோம். அடுத்த கலர் பார்ப்போம். அடுத்த கலர் கலெக்ஷன் பாருங்கள், வேறு லெவலில் இருக்கும். எல்லாமே நீட்டான லுக்கில் வந்துருங்க. உங்களுக்கு பார்க்குறதுக்கே டீசென்ட் லுக்காக இருக்கும். ப்ரில் எல்லாத்துலேயுமே பாருங்கங்க, ப்ரில்லு தாங்க சூப்பராக இருக்குது. தேடி பிடிச்சி வாங்கியிருக்கேன் இந்த மாடலை. வேறு லெவல் குவாலிட்டியில் வந்துடும். ப்ரைஸ் சொல்ல மாட்டேங்கிறேன்னு யோசிக்காதீங்க, கடைசியில் சொல்கிறேன். கலர் பாருங்கள், சூப்பராக வந்துடும். பஃப் ஹேண்டு. இது நம்ம பார்த்துட்டு இருக்கிறது எக்ஸல் சைஸ் தான் பார்த்துட்டு இருக்கோம். எக்ஸல் கலெக்ஷனே உங்களுக்கு பக்காவாக இருக்குங்க. டபுள் எக்ஸல் வரைக்கும் வியர் பண்ணிக்கலாம். பிராண்டட் சைஸில் பக்காவாக இருக்கும். அதுவும் நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்கு ரோப்போட வந்துடுது. அதனால் ஈஸியாக நீங்கள் எல் சைஸ் விரும்புகிறவங்க கூட ஈஸியாக வேர் பண்ணிக்கலாம். சூப்பரான குவாலிட்டியில் வந்துடும். அடுத்த கலர் பார்ப்போம். அடுத்த கலர் பாருங்க, சூப்பரான கலரில் வந்துடும். எல்லாமே துணியோட மெட்டீரியல் குவாலிட்டி தாங்க. நீங்கள் இப்போ தேவையில்லைனாலுமே வந்து மெட்டீரியல் குவாலிட்டியை வந்து பாருங்கள். நெக்ஸ்ட் உங்களுக்கு தேவைப்படும் போது எடுத்துக்கலாம். வேறு லெவல் குவாலிட்டியில் இருக்கும் மெட்டீரியலு. கலருக்கும் மெட்டீரியலுக்கும் நம்ம கன்னியா டெக்ஸ் கேரண்டிங்க. சூப்பராக இருக்கும் பாருங்கள். எல்லாமே சூப்பர் சூப்பரான கலரில் கொண்டு வந்திருக்கோம். இதோட நாலாவது கலரும் பார்த்துட்டோம். இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா முந்நூற்றி அறுபது ரூபாங்க. நம்ம wholesale ப்ரைஸில் ரீட்டைல் பண்ணிகிட்டு இருக்கோம். வெறும் முந்நூற்றி அறுபது ரூபாய்க்கு இந்த கலெக்ஷன் உங்களுக்கு கேரண்டியாக சொல்லுவேங்க. நீங்கள் நீட்டாக யூஸ் பண்ணீங்க அப்படின்னா ஒன் இயருக்கு தாராளமாக வருங்க. கலர் இதே கலர் அப்படியே இருக்கும். நீங்கள் வெயிலில் மட்டும் காயப்படாமல் நீட்டான ஜென்டில் வாஷ் பண்ணீங்க அப்படின்னா பக்காவாக உழைக்குங்க. கேரண்டியே சொல்லலாம். சூப்பராக இருக்கும். அடுத்த கலெக்ஷன் பார்ப்போம். பாருங்கள் பாருங்கள் பாருங்கள், அடுத்த கலெக்ஷன் வந்துட்டோம். இது என்னடா இது சுருக்கம் சுருக்கமாக இருக்கே நினச்சிடாதீங்க. சூப்பரான ஸ்மோக்கி ஃப்ராக் டைப்புங்க. ஃப்ராக் டைப்பில் வேறு லெவலில் கொண்டு வந்திருக்கோம். ஃபஸ்ட்டு பார்த்து ப்ரில் டைப்பில் பார்த்தோம். இது பாருங்கள், சூப்பராக வந்துடும். ஹேண்டு பாருங்கள், நீட்டாக கொடுத்துருப்பாங்க. இதுவுமே உங்களுக்கு எக்ஸல் சைஸ் தான். பிரிண்ட் நீட்டாக இருக்கும். இதுலேயும் நாலு கலர் அவைலபிள் இருக்குது. ஸ்மோக்கி ஃப்ராக்கில் வேறு லெவலில் இருக்கும் பாருங்கள். இதோட எலாஸ்டிக் டைப் வந்து உங்களுக்கு நான் எக்ஸ்பேண்ட் பண்ணி காட்டுறேன். எக்ஸல் சைஸ் தான். டபுள் எக்ஸல் வரைக்கும் தாராளமாக வேர் பண்ணிக்கலாம். வேறு லெவல் குவாலிட்டியில் வந்துடும். இருங்க, உங்களுக்கு நான் எக்ஸ்பேண்ட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். சூப்பரான குவாலிட்டியில் அழகாக வந்துருங்க. வேறு லெவலில் இருக்கும். இங்கே பாருங்கள், எக்ஸ்பேண்ட் ஆகிற சைஸை வேறு லெவலில் எக்ஸ்பேண்ட் ஆகும். உங்களுக்கு எப்படி தெரியுதுன்னு தெரியல கேமராவில் பாருங்கள். சூப்பரான குவாலிட்டி, வேறு லெவலில் எக்ஸ்பேண்ட் ஆகும். உங்களுக்கு வியர் பண்ணியிருக்கே தெரியாதுங்க. அடுத்து வெயில் நேரம் வருது. அதுக்காகவே நம்மளோட சகோதரிகளுக்கு சூப்பரான குவாலிட்டியில நைட்டு கொண்டு வந்திருக்கோம். இதெல்லாம் மிஸ் பண்ணிடாதீங்க, அப்புறம் வருத்தப்படுவீங்க. அடுத்த கலர் பார்ப்போம்.
பாருங்கள் பாருங்கள் பாருங்கள், அடுத்த கலர் பாருங்கள். எல்லா கலருமே டார்க் சார்ட்டில் சூப்பர் சூப்பரான பிரிண்டில் கொண்டு வந்திருக்காங்க. துணிக்கு நம்ம கேரண்டி கேரண்டி கேரண்டி, மிஸ் பண்ணிடாதீங்க. அடுத்தும் பாருங்கள், சூப்பரான ஸ்மோக்கி ஃப்ராக்கு வேறு லெவலில் வந்துடும். லென்த்தும் சரி சைஸும் சரிங்க. எக்ஸ்எல் தான், டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் தாராளமாக வேர் பண்ணிக்கலாம். எல் சைஸில் உள்ளவங்களும் வேர் பண்ணிக்கலாம். அப்படி கலெக்ஷன் தாங்க சூப்பராக கொண்டு வந்திருக்கோம். மிஸ் பண்ணிடாதீங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. இதோட ரேட்டு மட்டும் கொஞ்சம் கூட இருக்கும், அடுத்த கலர் வரும்போது சொல்கிறேன். ஆனால் குவாலிட்டி அதுக்கு தக்கன உழைப்பு எல்லாமே பக்காவாக இருக்குங்க. இது உங்களுக்கு நீட்டாக இருக்கும். நீங்கள் ஷால் போடாமல் கூட வெளியில் எங்கேயும் பிள்ளைங்களை விட போகிறீங்க, வைக்க போகிறீங்க, அந்த மாதிரி எதுவும் ஒன்றா கூட நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். சூப்பரான குவாலிட்டி கிளாத்தில் சூப்பராக வந்துருங்க. நீங்கள் வந்து ஒரு டைம் விசிட் பண்ணி பாருங்கள். நம்ம கன்னியா டெக்ஸில் வெரைட்டியெல்லாம் நம்ம சகோதரிகளுக்காக சூப்பர் சூப்பராக கொண்டு வரோம். அடுத்த கலர் பார்ப்போம். பாருங்கள் பாருங்கள் பாருங்கள், அடுத்த கலர் சூப்பர் சூப்பரான கலராக கொண்டு வந்திருக்கோமா. நாலு நாலு கலர் ஒரு மாடலுக்கு எடுத்தாலுமே சூப்பர் சூப்பராக கொண்டு வந்திருக்கோங்க. பாருங்கள், அழகான ஸ்மோக்கி ஃப்ராக்கு. உங்களுக்கு ஸ்டிச்சிங் எல்லாமே சூப்பராக வந்துடும். ஃபுல்லாகவே ஓவர்லாக்கில் இருக்கும். நீங்கள் ஃப்ரண்ட் சைடில் மட்டும்தான் அந்த ஸ்மோக்கி இருக்குன்னு நினச்சிடாதீங்க. பேக் சைட்லேயுமே ஃபுல் ஸ்மோக்கி தான். ஃபுல்லாகவே எக்ஸ்பேண்ட் ஆகும் உங்களுக்கு சைஸு. வேறு லெவல் குவாலிட்டியில் வந்துடும். சூப்பரான மெட்டீரியல், மிஸ் பண்ணிடாதீங்க. இதோட ரேட்டு ஜஸ்ட்டு நானூற்றி முப்பது ரூபா மட்டும்தாங்க. இதில் நீங்கள் அம்பர்லா டாப் எடுத்தீங்கனாலே ஐநூறுரூவா குறைஞ்சி எடுக்க முடியாது. உங்களுக்காக nighty full length nighty, full length நைட்டியும் உங்களுக்கு சூப்பரான ப்ரைஸிங்கில் கொண்டு வந்திருக்கோம். wholesale ப்ரைஸில். இந்த ப்ரைஸுக்கு நீங்கள் இதை எங்கேயுமே வாங்க முடியாதுங்க. ரேட்டு கூட தான் இருக்கும். நம்ம கன்னியா டெக்ஸில் நம்ம சகோதரிகளுக்காக கொடுத்துட்ருக்கோம். மிஸ் பண்ணிடாதீங்க. பாருங்கள் பாருங்கள் பாருங்கள், அடுத்த கலர் கலெக்ஷன் பாருங்கள். சூப்பரான கலர் சார்ட்டில் வந்துருங்க. கலர் எல்லாமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். வேறு லெவலில் பிரிண்ட்டு எல்லாமே பக்காவாக இருக்குங்க. ஒரு ஹை ரேஞ்சில் உள்ள பீப்புள்ஸ் யூஸ் பண்ணுற மாதிரி ராயலாக இருக்கும். கலரும் சரி பிரிண்ட்டும் சரி பாருங்கள், ராயல் லுக் கொடுக்கும். நம்ம சகோதரிகளுக்கு ராயலாக இருக்கணும். அந்த மாதிரி கலெக்ஷன் தாங்க நம்ம கன்னியா டெக்ஸில் கொண்டு வந்திருக்கோம். ஃபுல்லாகவே ஸ்மோக்கி ஃப்ராக் தான். நாலு கலரும் பார்த்துட்டோம். எந்த கலர் வேணுனாலும் டக்கு டக்குன்னு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்து உங்களுக்கு வேணும்னாலும் அந்த இந்த கலெக்ஷனில் உங்களுக்கு வேறு வெரைட்டி வேணும்னாலுமே நம்ம வாங்கி கொடுக்குறதுக்கும் ரெடியாக இருக்கும். அதனால் தொடர்ந்து ஆதரவு மட்டும் கொடுத்துட்டே இருங்க. அடுத்தடுத்த சூப்பர் சூப்பர் கலெக்ஷனோட உங்களை வந்து நான் மீட் பண்ணிட்டே இருக்கேன். இந்த கலெக்ஷன் எப்படி இருக்குன்றதையும் கமெண்ட் பண்ணுங்கள். உண்மைக்குமே சூப்பராக இருக்குங்க. நீங்கள் வாங்காட்டாலும் வந்து வேர் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு தேவையில்லைனாலும் நம்மளோட வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு தேவை இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக யூஸ் ஆகும். மிஸ் பண்ணிடாதீங்க, மறந்துடாதீங்க. அப்புறம் ஒரு நிமிஷம் இருங்க. தொடர்ந்து உங்களோட ஆதரவை எப்போவுமே நம்ம கன்னியா டெக்ஸ்க்கு கொடுத்துட்டே இருங்க. நாங்களும் உங்களுக்கு எவ்வளோ ஃபேவராக பண்ண முடியுமோ அவ்வளோ ஃபேவராக சூப்பர் குவாலிட்டியில் சூப்பர் சூப்பரான கலெக்ஷனோட உங்களை வந்து நாங்கள் மீட் பண்ணிகிட்டே இருப்போம். தொடர்ந்து வந்துக்கிட்டே இருப்போம், உங்களை விட மாட்டோம். அதை மாதிரி நம்ம வீடியோ முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு தேவை இல்லாட்டாலுமே ஷேர் பண்ணி விடுங்க. திருப்பி திருப்பி சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. ஏன்னா ஷேர் பண்ண ஷேர் பண்ண ஒரு ஒரு சிலருக்கு யூஸ் ஆகும் கண்டிப்பாக. ஏன்னா இது வந்து கூடின ரேஞ்சிலேயோ இல்லை குவாலிட்டி இல்லாமல் அதாவது அதிக ரேட்டு கொடுத்தோ ஒரு சிலர் வாங்கிட்டு இருப்பாங்க, அவங்களுக்கு கண்டிப்பாக இது யூஸ் ஆகுங்க. குறைஞ்ச ரேட்டில் சூப்பரான குவாலிட்டியில் நம்ம கொடுத்துட்ருக்கோம். அதுவும் கேரண்டியோடு கொடுத்துட்ருக்கோங்க. துணி கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்ட் நான் சொல்கிறேன், சாயமோ சிங்கேஜோ ஆகவே ஆகாது. அதுக்கு நம்ம கன்னியாடெக்ஸ் கேரண்டி. நம்பி வாங்க, சந்தோஷமாக போங்க. இந்த மாதிரி பட்டையை கிளப்பிடலாம் கலெக்ஷன்லாம். அடுத்தும் இன்னொரு சூப்பர் கலெக்ஷனோட உங்களை நான் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் உங்களிடம் உங்கள் த அன்பு தம்பி கன்னியாடெக்ஸ்லேருந்து விடைபெறுகிறேன். பாய்.